அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா மக்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம இப்போ வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அயோத்தி கட்டப்பட்டிருக்க ராமர் கோவிலுக்கு நம்ம பிரதமர் ஐயா வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணுறாரு. இதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட புனித பயணமும் ஒரு சில ஏன் அந்த புனித பயணத்தில் அவர் சென்ற இடங்கள் பதினோரு நாள் விரதம் இருந்திருக்காரு. அந்த பதினோரு நாள் விரதமும் கடுமையாக எடுத்து அவர் சென்று வந்த கோயில்கள் எல்லாமே ராமர் சம்மந்தப்பட்ட கோயில்கள். மேற்கொண்டு அவர் வந்து இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தை கலசத்தில் எடுத்துகிட்டு வந்து ராமரோட விக்கிரகத்துக்கு பிரதமர் ஐயா தான் இன்றைக்கி பிரதிஷ்டை செய்கிறாரு. ஸோ அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் அவர் எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்காரு அப்படின்றத உங்கள் கூட பகிர்ந்துக்கன்னு ஆசைப்பட்றேன். மறக்காமல் என்னோடய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதினோரு நாள் விரதமும் அவர் வந்து கடுமையாக எடுத்து எளிய உணவு, தரையில் படுத்துக்கிறது, ரொம்ப சாதாரணமாக ச நடந்துக்கிட்டது, அப்புறம் முக்கியமான கோயிலுக்கெல்லாம் சென்று வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் அவர் வந்து மொதல் போன கோயில் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்க நாசிக்கல்ன்ற கோயில், கோதாவரி நதிக்கரையில் இருக்க கலா காலராம் அப்படின்ற கோயிலுக்கு தான் போயிட்டு வந்திருக்காங்க. இந்த தலத்துக்கு வந்து ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னா, பதினாலு வருஷம் வந்து வனவாசம் செஞ்சுருக்காரு. பத்து வருஷம் வனவாசத்துக்கு அப்புறம் தம்பி லட்சுமணனோட துணைவியார் சீதாவோடையும் நாசிக் கோதாவரி நதிக்கரையில் வடக்கு கரையில் ரெண்டரை ஆண்டு வந்து வாழ்ந்து வந்திருக்காரு. இது வந்து பஞ்சாவடி அப்படின்றது சொல்கிறாங்க. காலராம் கோவிலில் வந்து அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்தில் அனந்தபூர் மாவட்டத்தில் லபாக்ஷி அப்படின்ற கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே ஏன் போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போ அந்த கோயில் வந்து எப்படி சம்மந்தப்பட்டதுன்னா, ஜடாயு மோட்சம் பெற்ற இடம் அப்படின்றாங்க. அதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச கா ராவணன் சீதையை கடத்தி சென்ற போது அந்த கதையில் வந்து ஜடாயு வந்து முக்கிய கதாபாத்திரம் பெற்றிருக்காரு. அப்போ வந்து ராவணன் வந்து ரெக்கையை வெட்டி வீழ்த்தி சீதையை வந்து கடத்தி போயிருக்காரு. அப்போ வந்து ஜடாயுக்கு வந்து மோட்சம் கொடுத்துருக்காரு. அங்கே வந்து ராமன் வந்து வந் மோட்சம் கொடுத்ததுனால அது வந்து ஜடாயு மோட்சம் பெற்ற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எந்த கோயில் பார்த்தீங்கன்னா, குருவாயூரில் கிருஷ்ணர் கோவிலுக்கு பிரதமர் மோடி வந்து சென்றிருக்காரு. அங்கே எதனால் போனார், பயணம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமேனி பாதாள அஞ்சனம்ன்ற உயர்வக கல்லில் வடிவமைக்கப்பட்ட ஸ்ரீரங்கத்தை போலவே குருவாயூர் மூலவர் மூலவரும் வைகுந்தத்திலேருந்து வந்தவர் அப்படின்றத பூலோக வை வ வைகுந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த குருவாயூர் கோயிலில். அதனாலே அயோத்தி பிரதிஷ்டைக்கு முன்னாடி இங்கே இந்த கோயிலுக்கு சென்று வந்திருக்காங்க. திருச்செந்தூர் சாரி திருச்சூரில் உள்ள திருப்பராயர் ராமசாமி கோயிலுக்கும் போயிருக்காங்க. அந்த கோயிலுக்கு ஏன் போனாங்கன்னா, ராமரோட ஏழாவது அவரா அவதாரமான ராமர் அவதாரம் அங்கே இருக்குது அப்படின்றதுனால அந்த கோயில் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னால அந்த கோயில் போயிட்டு வந்திருக்காரு. நான்கு கை நான்கு கைகளையும் சங்கு சக்கரம் வில்லு மற்றும் பூச்சரத்தை வந்து கையில் ஏந்தி நிற்கிறாரு. அங்கே ராமர் கோயில் இருக்குது.
அதனால் அங்கே போய் தரிசனம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் முக்கியமான இருக்க நூற்றி எட்டு வைணவ தலங்களை முதன்மையான தலம்னு சொல்கிற ஸ்ரீரங்கம் ரக்க ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. அந்த கோயிலை ஃபுல்லாக முழுக்க சுற்றி பார்த்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னா ராமரோட குலதெய்வமாக இந்த கோயிலை வந்து கருதுகிறாங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலை வந்து கருதுகிறாங்க. அயோத்தி ராமன் வந்து விபீஷணருக்கு ராமர் பரிகாசம் கொடுத்த சிலை ஸ்ரீரங்க கோயிலில் இப்போது இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கொடுத்துருக்காங்க. அயோத்தியோட நெருங்கிய தொடர்புடையதுன்றனால ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமி கோயிலுக்கு வந்து போய் வழிபட்டிருக்காங்க. அடுத்து ராமேஸ்வரத்தில் உள்ள கோயிலுக்கு வந்து சென்று வழிபட்டிருக்காங்க. ரெங்கநாதர் கோயில் வந்து ராமருக்கு வந்து குலதெய்வ கோயிலாகவும் கருதப்படுறாங்க. அடுத்து ராமேஸ்வரம் போயிருந்து வழிபட்டாங்க. அந்த ராமேஸ்வரத்தில் வந்து த தனுஷ்கோடிக்கு தலைமன்னாருக்கு இடையில தான் ராவணனை வதம் செஞ்சு சீதையை மீட்டார் அப்படின்ற ஒரு கதையும் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஸோ அப்படி அதை சீதையை மீட்கும் போது ராவணனை வந்து கொன்றதால் ராமனுக்கு ராமருக்கு வந்து தோஷம் இருக்கும் அப்படின்னு அதை நீங்கிறக்காண்டி சிவனை வழிபடணும் அப்படின்ற காரணத்துக்காக சிவனை வந்து லிங்கத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு அனுமன்கிட்ட சொல்ல, சரின்ட்டு அவர் கொண்டு வ போனவர் வந்து தாமதமானதுனால சீதாதேவி என்ன பண்ணிட்டாங்க, மணலில் லிங்கத்தை வடிவமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செஞ்சு பூஜையும் நடத்தி முடிச்சிட்டாங்க. இதனால் வந்த அனுமன் வந்து கோவப்பட்டார். அப்போ அவரை சமாதானப்படுத்துகிற விதத்தில் அவங்க செய் அவங்க செஞ்ச லிங்கத்தை வழிபடுறதுக்கு முன்னாடி அனுமன் கொண்டு வந்த லிங்கத்தை தான் மொதல் வழிபடணும், பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு அப்படின்னு ராமர் கூறினார். இதனால் வந்து ராமரால் பூஜிக்கப்பட்ட இந்த லிங்கம் தான் ராமநாத சுவாமியாகவும் ராமேஸ்வரம் ப பேர் வர்றதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலை வழிபட்ட பிறகு இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தத்தையும் எடுத்துட்டு எடுத்து வந்து தரிசனம் பண்ணிட்டு மோடி ஐயா அயோத்தியில் வந்து இன்னைக்கு ராமரோட பிரதிஷ்டை விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்கிறாரு அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தையும் கொண்டு. மேலும் கோதண்ட ராமர் கோவிலையும் வழிபாடு செஞ்சுருக்காங்க. கோதண்ட ராமர் கோவில் வந்து ராமர், லக்குவன், சீதை மூணு பேரும் உற்சவமூர்த்தி சிலையெல்லாம் காட்சி தர்றாங்க. இங்கே வந்து விபீஷணருக்கு வந்து பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சார் ராமர் தான் அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. பட்டாபிஷேகம் நடந்த இடத்துல ராமருக்கு வந்து உருவாக்கப்பட்ட கோவில் தான் கோதண்ட ராமர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு கோயிலோட தீர்த்தத்தை எடுத்துட்டு இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்ன்றது ஒரு ஐதீகம் மாதிரி கொண்டு போயிருக்காரு, கொண்டு நடத்துகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் சாயந்தரம் ஆறு மணிக்கு விளக்கு பொருத்தி நம்மளும் வழிபடுவோம். பதினோரு நாள் விரதம் இருந்து கடுமையாக எல்லா புண்ணிய தலங்களும் தரிசனம் செஞ்சுட்டு அயோத்தி ராமர் கோவிலை பிரதிஷ்டை செய்கிறதுக்கு எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மையும் கிடைக்குன்ற ஒரு காரணத்துக்காண்டி ஆன்மீகத்தில் இறங்கி செஞ்சுருக்காரு ஐயா. அது வந்து மக்களுக்காக தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமேவும் ஒரு நல்ல வழி பிறக்கும். நன்றி.